MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் படத்தில் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடத் துவங்கியது எப்படி, அது குறித்த செம பிளாஷ்பேக் பார்க்கலாமா? 1950 60களில் தமிழ் சினிமாவில் கலக்கிய பாடகர்தான் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். தனது கணீர் குரலால் ரசிகர்களை தன் பக்கம் இழுத்தவர். 1980களில் எப்படி எஸ்பி பாலசுப்ரமணியம் இருந்தாரோ அப்படி 60களில் 1960களில் இருந்தவர்தான் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். எம்ஜிஆர், சிவாஜி என பலருக்கும் தனது குரலில் பல இனிமையான பாடல்களை பாடியவர் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். குறிப்பாக எம்ஜிஆர், சிவாஜி இருவருக்கும் பல காதல் சோக தத்துவ பாடல்களையும் எழுச்சிமிக்க பாடல்களையும் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார். எம்ஜிஆருக்கு ஏற்றாற்போல் குரலை உயர்த்தியும் சிவாஜிக்கு ஏற்றாற்போல் குரலை இறக்கியும் கச்சிதமாக பாடும் பாடகர் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். எம்ஜிஆர், சிவாஜி இருவருக்கும் பல வருடங்கள் பல திரைப்படங்கள் பல பாடல்களை பாடினார் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். எம்ஜிஆரை மக்களிடம் கொண்டு சேர்த்ததே அவரின் படங்களில் இடம்பெற்ற பாடல்கள்தான். அந்த பாடல்களை எல்லாம் பாடியது டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள்தான். ஆனால் ஒரு கட்டத்தில் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள் பீக்கில் இருக்கும்போதே எஸ்பி பாலசுப்ரமணியம், ஜேசுதாஸ் போன்ற புதிய பாடகர்களை தனது படங்களில் பாட வைத்தார் எம்ஜிஆர். இதனால் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள் கோபப்பட்டதும் கூட நடந்தது. எம்ஜிஆர் ஹீரோவாக அறிமுகமான திரைப்படம் ராஜகுமாரி. அந்த படத்தில் அவருக்கு பாடல்களை பாடியது எம் எம் மாரியப்பன் என்கிற பாடகர்தான். ராஜகுமாரி படம் ஹிட் அடிக்கவே தொடர்ந்து எம்ஜிஆரின் படங்களில் அவர்தான் பாடி வந்தார். 54ஆம் வருடம் 1954ஆம் வருடம் எம்ஜிஆர் சிவாஜி இணைந்து நடித்த கூண்டுக்கிளி படம் உருவான போது அந்த படத்திற்கு பாட வந்தவர்தான் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். அவரின் குரல் எம்ஜிஆருக்கு பிடித்து போகவே அவரை பற்றிய விவரங்களை வாங்கினார். அதன் பின் மலைக்கள்ளன் படம் உருவான போது இந்த படத்தில் தனக்கு எல்லா பாடல்களையும் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள்தான் பாட வேண்டும் என எம்ஜிஆர் சொல்லிவிட்டார்.
Malaikallan படத்தில் இடம்பெற்ற எல்லா பாடல்களும் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றது. குறிப்பாக இந்த காலத்தில் டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே பாடல் பட்டி தொட்டியெங்கும் பாடியது. அதன்பின் தனக்கு டி.எம். சௌந்தரராஜன் மட்டுமே பாட வேண்டும் என உறுதியாக சொல்லிவிட்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு டிஎம்எஸ் பாடிய எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் பாடல் இப்போதும் கூட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி பிரச்சார கூட்டங்களில் ஒலித்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சரி நேயர்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.